இனிமேல் டெய்லி மாவு பாக்கெட் வைக்கலாம், என்ன என்னென்ன வைக்கலாம் ஃப்ரிட்ஜில்? ஆ
வாங்கியாச்சு ஒரு வழியா.
என்ன
இன்னும் வரலையா?
யாரு
காணா
என்னத்த இது ஃப்ரிட்ஜை காணல?
விளையாட்டு மாதிரி பண்ணிட்டு இருக்காது, எரிச்ச மசராகி போயிடும்.
ஏ என்ன அதில்?
எங்கயா எங்கயா வாங்கிட்டு வந்ததுல எங்கயா?
ஏ அது நம்மளுக்கு வாங்கல, அது வாங்கிட்டு வச்ச வாடகைக்கு தானே போனோம். இப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன். எப்படின்னா, மீனா வந்து ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக ஃப்ரிட்ஜு வாங்கணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதான் அன்றைக்கி ஃப்ரிட்ஜு வாங்கி தர மாதிரி வாங்கி தர மாதிரிலாம் இல்லை, வாங்குற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஃப்ரிட்ஜு வந்து வேறு ஒருத்தவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க, அதை நான் போய் டெலிவரி எடுத்துகிட்டு வரணும். நான் மட்டும் சிங்கிளாக போகிறேன். சரி, அதனால் இது ஒரு ப்ராங்க் எடுப்போம் அப்படின்ட்டு வந்து மீனாவையும் தம்பியும் கூட்டிகிட்டு போகிறேன். அந்த பிறகு நான் எதுவுமே சொல்லலை, போகிற வழியில் தான் நான் சொல்ல போகிறேன், இது வாங்கி தரேன் அப்படின்ட்டு. ஆல்ரெடி அவங்க வந்து கேஷ் கேஷ் கட்டிட்டாங்க, என்கிட்ட வந்து பில்லு கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த பில்லை வச்சு நான் போய் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வர போகிறேன். இது நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஏமாற்ற போக போகிறேன். இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போக போகிறோம். இப்போ என்னென்னா, மீனா வந்து எவ்வளோ சந்தோஷப்பட போகிறாவள, அதை விட எவ்வளோ வேதனைப்பட போகிறாவளேன்னு தெரில எனக்கு. ஏ இல்லை என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னு தெரில. ஆல்ரெடி ஏற்கனவே சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்து ரெண்டு மூணு தடவை சமாளிச்சிட்டேன். இந்த தடவை வேறு எதாவது வாங்கி கொடுத்து சமாளிக்கணும்.
உன்னை தத்தெடுத்தேன் நான் ஒருத்தி, எங்களை இருவரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம வந்து எங்க போயிட்டு இருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு முக்கியமான பொருள் ஒண்ணு வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். எனக்கே தெரியாது சொல்ல போனா. இங்கனக்குள்ள வண்டியில கிளம்பு நம்ம போலாம், உனக்கு ஒரு சர்ப்ரைஸே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சர்ப்ரைஸா என்னவா இருக்கும் நான் என்னென்னமோ கற்பனை பண்ணேன். அதுக்கப்புறம் வண்டியில கிளம்பி வந்து உக்காந்ததுக்கு அப்புறமா கலெக்டர் ஆபீஸ் தாண்டினதுக்கு அப்புறம் தான் என்னட்டே சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். தம்பியுமே ரொம்ப ஹாப்பி, நானுமே ரொம்ப ஹாப்பி. வீட்டுக்கு அப்படி என்ன நாங்க வாங்க போறோம், என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பத்தி இந்த பிளாக்ல சோ ஃபுல்லா பாருங்க. இந்த பிளாக்ல ஃபுல்லா பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்க டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நான் தமிழா தமிழா ஷோல கூட சொல்லியிருந்தேன், நான் இத்தனை வருஷம் கேட்டுட்டு இருக்கேன் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இன்னைக்குதான் சாருக்கு வந்து கண்ணு திறந்துருக்கு.
ஐயோ ஐயோ.
அதனால வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வாங்கி கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் எங்க வைக்க போறோம்னு தெரியல. வாங்கி கொடுக்கல வாங்கி கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இந்த வாங்கி கொண்டு போய் எங்க வைக்க போறேன்னு தெரியல. எங்க உங்களோட கருத்து?
நீ ஆசைப்பட்டு கேட்டு நான் வாங்கி தராம இருந்துருவேனா? ஆ வா, வாங்கி தரேன் வா. என்ன வேணுமோ வாங்கிக்க. ஆ
இங்க எப்படித்தான் சொல்லுவாரு, அங்க போனதுக்கு அப்புறம் அங்க அவ்வளவு ரேட்டா இருக்கு இவ்வளவு ரேட்டா இருக்கு, ரேட்டை பார்த்தனே வச்சுட்டு வந்துடுவாரு. ஏஜி ஹாய் சொல்லு, கண்ணு வெட்டிரு, அவ்வா கொடுத்துரு. ஏஜி அம்மா பாரு, சிரி. இங்க அம்மா பாரு, சிரி. இங்க அம்மா பாரு, ஏ என்னை பாருங்க. பலூன்லாம் வேண்டாமா? ஒரு போட்டோ உனக்கு தான்.
தொண்ணூறு கிடைக்கும்.
அவ்வளவுதான், இதெல்லாம் திங்க முடியாது. அப்பாட்ட காமிச்சிரு,
சிக்னல் சிக்னல்.
இது எங்க காணும்?
அப்பாட்ட காமிச்சிரு, பலூனை காமிச்சிரு அப்பாட்ட.
யாரு கொடுத்தா?
ஐ, கீழே கீழே இறக்கு, கீழே இறக்கு, கீழே இறக்கு.
யார் கொடுத்தா? மாமாவா? சரி சரி,
அப்பாட்ட காமிச்சிரு, இன்னொரு தடவை காமிச்சிரு அப்பாட்ட.
சாவி பயிரா
மாமாவா கொடுத்தாரு.
யாரா கூப்பிட?
யார் கொடுத்தது?
சோஃபா
சோஃபா சோஃபா
நெசமாவா?
ஆமா,
சோஃபாங்க
இன்னொரு லட்சம், வேற லட்சம். அடுத்து சோஃபா எடுக்க போறோம். சோஃபா
வாங்கி கொடுத்துட்டாரு. சோஃபா. ஆனா சோஃபாலாம் நான் கேட்கவே இல்லை, ஆனா அவர் வாங்கி கொடுக்குறாரு. சந்தோஷம் தான் எனக்கு.
இனிமேல் டெய்லி மாவு பாக்கெட் வைக்கலாம், என்ன என்னென்ன வைக்கலாம் ஃப்ரிட்ஜில்.
வாங்கியாச்சு ஒரு வழியா.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
நீ கிழிச்ச நீ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு
அப்புறம் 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 எழுதிட்டு வலிக்கு விட்டுற போகுது. வாங்கிட்டு வாங்கிட்டு வா. ஏய்
வாங்கிட்டோம்.
அப்புறம் என்ன பண்றது? கேட்கறத வாங்கி கொடுத்தானா அவட.
அல்லப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமா ஃப்ரெண்ட், அனுப்புற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்,
ஒண்ணும் பண்ண முடியாது
ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட். என்ன வாங்கிருக்கோம்னா சோஃபாவும் ஃப்ரிட்ஜு, சாம்சங்கில் ஃப்ரிட்ஜு பதினாறாயிரம் ரூபா, சோஃபா வந்து பன்னெண்டாயிரம் ரூபா. ஏ எவ்வளவோ பண்ற, இது பண்ண மாட்டான். மீனாக்கு தானே, மீனா கேட்டுருச்சு, மீனா கேட்டுருச்சு.
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அதெல்லாம் அப்புறம் என்ன பண்றது, சந்தோஷமா இருக்கட்டும்.
என்னால இன்னும் நம்ப முடியல, முகரம் ஃபுல்லா பல்லா இருக்கு எனக்கு. ஏ சாமி யோஜி, உங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரா? ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துருக்காரா?
வெயில் ஓவர் ஆகிடுதா, அதனால் ஜூஸ் குடிக்கலான்ட்டு வந்தோம். மீனாக்கு இன்னைக்கு ஒரே சர்ப்ரைஸாக இருக்குது. அதை விட பயங்கரமாக சர்ப்ரைஸ் இருக்குது.
இன்னொன்னா என்ன?
ஆ வா சொல்கிறேன். இன்னும் வீட்டுக்கு வீட்டுக்கு போகல, வீட்டுக்கு போகிறப்ப சொல்கிறேன். வண்டி வந்து அங்கே நிற்கிது. எங்கே இருக்கு யானை? ஏய் ஒரு எக்கு பப்ஸ் பார்சல் ஒன்று. வேற என்ன? சரி நான் நிற்கிறேன். சரி வா. ஆமாம் இதெல்லாம் இறக்கணும்ல. ஆ சரி. ம் சரி நீ வீட்டுக்கு போ, அந்த பசங்க வரேன், நான் அதில் கூட்டிகிட்டு நான் வர்றேன்.
ஏன்
ஆ இப்போ இறக்கணும்ல, யாரை வச்சு இறக்குவ?
அவன் வீட்டுக்கு போயிட்டு தம்பி வந்து அழுதுட்டு இருந்தான். அதனால அவனுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டு நம்ம வெயிட் பண்ணணும்.
சரி சரி.
சரி வேகமா வா நீ.
ஆ சரி சரி போ.
என்ன வீட்டுக்கு வாடா.
ஆ சரி வீட்டில் யார் இருக்கா? ஆ சரி சரி சரி. பாவம் மீனா ஃப்ரிட்ஜு வந்து பாவம் மீனா ஃப்ரிட்ஜு வந்து நம்மளுக்கு தான், ஃப்ரிட்ஜு சோஃபா வந்து நம்மளுக்கு தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு போய்க்கிருக்காங்க. இது எதுவுமே நம்மளுக்கு இல்லை. இது நான் வந்து வாடகைக்கு தான் போயிருக்கேன். அவங்க வந்து பில்லெல்லாம் பே பண்ணிட்டு நேற்று காலைல வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரி இந்த பிள்ளைய வச்சு ப்ராங்க் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக சரின்ட்டு காலைல வந்து கூட்டிட்டு அலையிற இந்த பிள்ளைய பாவம் ரொம்ப சந்தோஷமாக போய்க்கிருக்காள். ஆனால் வீட்டுக்கு போனால் தான் தெரியும் அது யாருக்கு என்னான்ட்டு. இப்போ போய் நான் இறக்கிடுவேன், இறக்கிட்டு வர வேண்டியதாக தான் போவேன். என்னப்பா
இவ்வளோ நேரமா?
என்ன
இவ்வளோ நேரமா இன்னும் வரலையா? என்ன
யார்
என்ன காணா?
என்னப்பா இது ஃப்ரிட்ஜை காணல?
விளையாட்டு மாதிரி பண்ணிட்டு இருக்காது, எரிச்ச மசராகி போயிடும்.
ஏ என்ன அதில்?
எங்கேயா எங்கேயா வாங்கிட்டு வந்ததுல எங்கேயா?
ஏ அது நம்மளுக்கு வாங்கல, அது வாங்கிட்டு வரல, இப்போ வாடகைக்கு தானே போனப்ப. ஸோ ப்ராங்க் வீடியோவில்
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியும்? கிறுக்கு மாதிரி தெரியுதா?
ஏ ப்ராங்க் பண்ண சொன்னாங்க, அதனால ப்ராங்க் வீடியோ எடுத்திருக்காங்க.
பிராங்க் பண்ண சொன்னா எது எதுல விளையாடணும் எது எதுல விளையாடணும்னு உனக்கு தெரியாதா?
என்ன இல்லை இப்போ என்னடா
லூஸ் மாதிரி என்னோட இதுல விளையாண்டுட்டு இருக்காது. சரி போய் தொலை சாமி.
இந்த பப்ஸ் வாங்கிட்டு இருந்த அது வேணுமா?
ஆமா மயூர், அப்ப என்னை பார்த்தா என்ன உனக்கு திணி பண்டார மாதிரி தெரியுதா? என்னென்ன சொன்னேன்?
என்ன சொன்னேன்?
விளையாட்டு மாதிரி தயவுசெய்து போய முடியாது, அசிங்கமா பேசி கொடுக்குறேன்.
என்ன அதில்?
எவ்வளவு ஆசை ஆசையா இருந்தேன் தெரியுமா நானு.
எதுக்கு வாங்கிக்கலாம்டா, அதெல்லாம் ஒரு மேட்ராடா நமக்கு. வாங்கிக்கலாம் ஃப்ரிட்ஜு, வீடு கட்டி ஃப்ரிட்ஜு. என்ன தோல்வி நிலையன்னு அங்கே ஒருத்தன் பாருங்க, ஃப்ரிட்ஜை காணான்னு தொலைக்கி இருக்கிறேன் அங்கே ஒருத்தன்.
ஏன் எல்லாத்துக்கும் இப்படி ஆசை காட்டி மோசம் பண்ற?
ஆ என்னால?
பல்ல காமிக்க எரிச்சு மசராகி போயிடும் எனக்கு அப்படியே.
சரி யோசிதா வா.
என்னன்னா சொன்னேன், வீட்டுக்கு போய் மாவு வைக்கலாம், அது வைக்கலாம், இது வைக்கலாம் அப்படின்னு. நான் அவ்வளவு சந்தோஷப்பட்டு வண்டியில உட்காந்துருந்தேன். அப்ப கூட ஒரு வார்த்தை சொல்லி இருந்திருக்கலாம்ல. யாருக்கு உண்மையிலே ஆமா மயிறு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் உனக்கு.
நான் அதான் சர்ப்ரைஸ் இருக்குல்ல, இன்னொரு சர்ப்ரைஸ் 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 வாங்கிக்கலாம். ஏய் டார்லிங் டார்லிங், பப்ஸ் இருக்கு வேணுமா வேணாமா?
எனக்கு ஒண்ணு வேணாம்.
எக் பப்ஸு வேணாம்ல? பப்ஸு
அவனை நான் எவ்வளவு ஆசை ஆசையா கிளப்பி கூப்பிட்டு வந்தேன்.
பப்ஸு வேணுமாப்பா? பப்ஸு சாப்பிட்லாமா? சரி, என்ன வேணும்? ஃப்ரிட்ஜ் வேணுமாக்க? சோத்துக்கே இல்லையா ஃப்ரிட்ஜு மிதிச்சேன்னு வச்சுக்க. வாங்கிக்கல, அப்ப என்ன அவசரம் உனக்கு? இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும், அப்புறம் வாங்கிக்கலாம்.
இது
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கலாமா?
வெறியா நீ இப்படி பண்ண தயவுசெய்து போயிரு, செருப்பு பிஞ்சு போயிரும்.
சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவன் ஒரு தடவை சொல்ல, உன்னோட இதில் சொல்ல.
ஏஜி அந்த செருப்பாயிட்டு வா. ஏஜி போ, அந்த செருப்பாயிட்டு வா.
என்னம்மா ஏ சொல்லிடல ஒரு ஒருத்தர்.
விளையாட்டு மாதிரி பண்ணி தயவுசெய்து போயான்ட்டு அவன் என்ன.
இந்த prank video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். பாய் சொல்லுங்கண்ணா, பாய் சொல்லுங்கண்ணா, பாய் சொல்லு மீனா, பாய் பாய் பாய். யோஜி பாய் சொல்லு, யோஜி பாய் சொல்லு, யோஜி யோஜி பாய் சொல்லுப்பாங்க அப்பாவுக்கு. ஆ ஓகே பாய் சொல்லு.